ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு தாங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆல்ரெடி ஒரு ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. தமிழுக்கு ரெண்டு பேட்ச் போயிட்டுருக்கு. ஜிஎஸ்க்கும் இன்னொரு பேட்ச் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, அப்போ மிஸ் பண்ணுவாங்க. இதோட வந்து வேறு எந்த ஜிஎஸ் டெஸ்ட் பேட்சோ தமிழ் டெஸ்ட் பேட்சோ வந்து நமக்கு வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ண மாட்டோம். ஏன்னா இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே நம்ம அப்டேட் பண்ணாலும் முப்பது நாளைக்கு முப்பது டெஸ்ட் அது மாதிரி என்ன சீரியஸ் வேணால் போகும். இனிமேல் வந்து நம்ம ஒரு சிக்ஸ் மந்த் ஃபைவ் மந்த் அது மாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து போக முடியாது. இருக்கிற நாள் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுவுமே வந்தால் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி தான் வரும். ஒன் டுவெண்ட்டி டேஸ். ஓகேங்களா? கரெக்டாக மார்ச்சிலிருந்து ஜூன் மாதிரி ஜூன் வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி டேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஜிஎஸ் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். Top most seventy five lessons எல்லாமே நாம் என்ன பண்ண போகிறோன்னா இதில் ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த பிடிஎஃப் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிச்சிருங்க. நிறைய பேர் வந்து வீடியோவை கவனிக்காமையே வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. முதல்ல வீடியோ ஃபுல்லாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருதா, அதில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்களா, அதில் என்னென்ன இருக்குது, உங்களுக்கு ஓகேவா, எல்லாமே அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, கால் பண்ணி கேட்குறீங்க, வீடியோவை பார்த்தாலே போதும், உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே வந்து கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? வெனஸ்டே, அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ்த்து கம்மிங் வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் த்ரீ இந்த கம்மிங் சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா த்ரீ த்ரீ டேஸ் வந்து கேப் இருக்கும். என்ன த்ரீ டேஸ் தானா போதுமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதும். ஏன்னா சிலபஸ் வந்து நான் கம்மி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பேட்ச் டீட்டெயில் புரியும். வெனஸ்டே வந்து இந்த வீக் வெனஸ்டே வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்னைக்கு. ஓகேங்களா? அப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு நமக்கு என்ன ஆகுது, பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மூணாம் தேதி மூணாவது மாதம். ஓகேங்களா? சாரிங்க, ரெண்டாம் தேதி. ஓகேங்களா? சண்டே வந்து கம்மிங் சண்டே வந்து ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஓகேங்களா? அன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பேட்ச் வந்து கம்மிங் வெனஸ்டேவே அன்றைக்கே வந்து நான் எல்லா மெட்டீரியலும் கொடுக்க கொடுத்துருவேன் சண்டேக்கு படிக்கிறதுக்கு. நீங்கள் வந்து வெனஸ்டேவே வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுனால அன்றைக்கிலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வரைக்கும் படிக்கலைனா கூட இந்த ஃபோர் மந்த்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வேலைக்கு போக முடியும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் போன எக்ஸாமுக்கு படித்தேன், எனக்கு டச் விட்டுச்சு, இந்த ஒரு நாலு மாதம் நான் ஒழுங்காக படித்தா வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் முடியும். ஓகேங்களா? தமிழுக்கும் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் போட்டாச்சு. இப்போ ஜிஎஸ்க்குமே போட்டுட்டோம்னா இனிமேல் வந்து நம்ம சேனலில் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் எதனா பேட்ச் கம்மிங் வந்தால் வரும். இந்த சிக்ஸ் மந்த்து அது மாதிரி ஃபைவ் மந்த் பேட்ச்லாம் வராது. ஏன்னா இருக்கிறதே நமக்கு கொஞ்சமான நாட்கள் தான். கரெக்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ் தான், ஒன் தேர்ட்டி டேஸ் தான் இருக்குது நமக்கு. ஓகேங்களா? ஒன் தேர்ட்டி டேஸ் நமக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா நம்ம இந்த குரூப் ஃபோரில் வந்து நம்ம கண்டிப்பாக உள்ளே போயிடலாம். நீங்கள் நிறைய பேர், நான் ஜிஎஸ்க்கு வந்து மறுபடியும் நான் டெஸ்ட் பேட்ச் போட வேண்டாம்னு தான் நினச்சேன். ஆனால் உங்கள் ரெக்வஸ்ட்னால தான் வந்து மறுபடியுமே வந்து ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் போடுறேன். ஏன்னா டைம் வந்து கம்மியாக ஆக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து கரெ கரெக்டாக படிக்கிறதுக்கு நம்ம டைம் பீரியட் கொடுக்கணும். அப்போ தான் நீங்களும் அந்த டெஸ்ட் வந்து யூட்டிலைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் வந்து சிலபஸை கம்மி பண்ணி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நாட்களையும் கம்மி பண்ணி ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் உங்களுக்கு டெஸ்ட் எழுதுகிற மாரி டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா, நான் கொடுத்துருக்கிற சிலபஸ் உட்காந்து படிச்சிங்கன்னா ஒரு ஒரு ம ஒரு நாள்லேயே படிச்சிடலாம். புதுசாக படிக்கிறீங்கன்னா ஒரு நாள்லேயே படிச்சிடலாம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சிலபஸை முடிக்கலாம். அது மாதிரி தான் கொடுத்துருக்கேன். த்ரீ டேஸ்ன்றதுலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அதிகம் தான். அது ஏன்னா நீங்கள் தமிழ் பேட்ச் சேர்ந்துருக்கலாம், இல்லைனா ரெகுலர் கிளாஸ் எங்கன்னா போயிட்டுருக்கலாம், இல்லைனா நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இருக்கலாம். இதில் இந்த சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நான் வந்து த்ரீ டேஸ் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போதுமான ஒன்று தான் நான் கொடுத்துருக்குற சிலபஸ்க்கு. ஓகேங்களா? வேர் டு ஸ்டடி எல்லாமே வந்து நான் குரூப்பில் உங்களுக்கு கொடுப்பேன். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம்னா சிக்ஸ்த்து நைன்த்து லெவல்த்து கவர் ஆகும் இல்லைங்களா? எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எங்கெங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் வேர் டு ஸ்டடி கொடுத்துருவேன். இது வந்து என்னென்ன வாரம் என்னென்ன டெஸ்ட்டு எந்த டேட்டில் இருக்குது அந்த டீட்டெயில் தான் வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கோம். சிந்து சமவெளி நாகரிகம் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, குப்தர்கள் நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டு. ஹிஸ்ட்ரி முடிஞ்சோடனே பாலிட்டி வரும். பாலிட்டி முடிஞ்சோடனே ஐஎன்எம், ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் மேக்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் நமக்கு ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். ஓகேங்களா? முப்பது டெஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு மூவாயிரம் கொஷின் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி தரத்தில் தான் இருக்கும். தரம்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கொஷின் பார்க்கும்போது ஃபீல் வரும். அவங்கள மாதிரியே நம்மளால் எடுக்க முடியாது ஓரளவுக்கு. ஓகேங்களா? ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி பர்சன்ட் மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம வந்து எதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம ஆல்ரெடி ரெஃபர் பண்ணிட்டுருக்கோம், உங்களுக்கு எல்லாமே தெரியும். எதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, எந்த டாப்பிக்கில் அதிகமாக கவர் ஆகுது, இதெல்லாமே நமக்கு தெரியுன்றதுனால இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு சுமூகமாக தான் போகும். நிறைய படித்து கம்மியாக மார்க் எடுக்கிறத விட எது வந்து அதிக மார்க் வருதோ அந்த ஏரியாவை கவர் பண்ணுறோம். அதுதான் வந்து நம்மளோட நோக்கம். ஸ்மார்ட்டாக படித்து நம்ம மார்க் எடுக்கணும். ரொம்ப போட்டு ஸ்ட்ரெஸ் எடுத்துகிட்டு நிறைய படிக்கக்கூடாது. அதனால தான் வந்து நான் இம்பார்ட்டன்ட் டாபிக் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன். அப்படி நான் கவர் பண்ணாத எதனா ஒரு டாபிக் இருந்தால் அதில் வந்து ஒரு கொஷின் வந்தால் வரலாம், இல்லைனா வராமல் போகலாம் அப்படின்ற டாபிக் தான் நான் உங்களுக்கு விட்டுருப்பேன். நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இதில் எதனா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்காக டவுன்லோட் பண்ணி பிடிஎஃப் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துருக்குற அமௌண்ட்டை ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்கள பேட்சில் வந்து வெனஸ்டே ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நீங்கள் பொறுமையாக, ஓகேங்களா, பொறுமையாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிலாம் சொல்லிவிட்டு நீங்கள் பாருங்கள். எல்லாமே இப்போ மேக்ஸ் கொடுத்துருக்கேன்னா மேக்ஸ் கூட ஹண்ட்ரட் கொஷின். ஓகேங்களா? என்னென்ன டாபிக் கொடுத்துருக்கோமோ எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு முப்பது டெஸ்ட் இருக்குது. முப்பது டெஸ்ட்டில் கடைசியாக வந்து ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து ஒரு மூணு வச்சுருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஜூன் மாதமே நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேன். ஜூலை தேர்ட்டீன் தான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. இப்போ எதனா மாறுதல் இருந்தால் கூட ப்ராப்ளம் இல்லை. ஒரு டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் இல்லை ஒன் மந்த் தள்ளி போனால் கூட பிரச்சனை இல்லை. நம்ம ஜூன் மாதமே வந்து எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் சயின்ஸ் எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் மட்டும் கொடுத்து டெஸ்ட் வச்சுருவேன். உங்களுக்கு unit six unit eight and nine தான் வந்து யூனிட் சிக்ஸும் ஃபைவ்லையும் இப்போ கவர் ஆகிருக்கும், அதுவும் வச்சுருக்கோம். மேக்ஸுமே வந்து இப்போ இருக்கிற சிலபஸ்க்கு ஏற்ற மாரி உங்களுக்கு எல்லா டாப்பிக்குமே நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் அதாவது கொஷின் எந்த ஏரியாலாம் வருமோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே கொடுத்தாச்சு. அதாவது ஒரு டாபிக் படித்தா அதுலேருந்து கொஷின் வரணும். ஓகேங்களா? தேவையில்லாமல் அந்த டாபிக் வந்து படிக்கிறது வேஸ்ட்டு. வந்தாலும் வரலாம், வராக்கிட்டி போகலாம்ன்ற டாபிக்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒரு சில ஒரு சில இதில் ஒமிட் கூட பண்ணியிருக்கேன். அதனால் வந்து சிலபஸில் இருக்குது, நீங்கள் எடுக்கலையே அந்த கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி டெஸ்ட்டு ஷெடியூலும் வந்து பக்காவாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வேர் டு ஸ்டடி வந்து நான் குரூப்பில் கொடுத்துருவேன் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எந்தெந்த, ஏன்னா சிலபஸ் வந்து நிறைய கவர் ஆகும். ஒரு ஓகேங்களா? ஒரு டாபிக் தான், அதுக்கு வந்து சிக்ஸ்த்துலேயும் படிக்கிற மாதிரி இருக்கும், நைன்த்தில் படிக்கிற மாதிரி இருக்கும், லெவல்த்து டுவெல்த்து அதில் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். எந்தெந்த அலகு எந்தெந்த லெசனில் படிக்கணும் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு பேட்சில் சொல்லிவிடுவேன். இதில் வேறு என்ன அப்படி இருக்குன்னா நம்ம புக் மெட்டீரியல் கொடுத்துருவோம் உங்களுக்கு. புக் மெட்டீரியல், அதுக்கப்புறமா வந்து என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, இல்லைனா பிடிஎஃப்ல இருக்கிற ஒன்லைனர், அது எல்லாமே வந்து அவைலபிளாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? இது ஒன் டுவெண்ட்டி டேஸ் வந்து study plan, book material, P D F material, O M R ஷீட்டில் எழுதுகிற மாதிரி தான் உங்களுக்கு நான் நாலு ஆப்ஷனுமே செட் பண்ணி தான் உங்களுக்கு கொஷின் இருக்கும். ஓகேங்களா? ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபைவ் நைன். தமிழுக்கு வந்து நான் த்ரீ ஃபைவ் நைன் தான் போட்டிருக்கேன். கம் நான் வந்து இருக்கிறதுலே வந்து கம்மியாக அமௌண்ட் போட்டு உங்களுக்கு கொடுக்கணுன்றது தான். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒர்க்கிங் உமன், ஹவுஸ் ஒய்ஃபு, இது போல் வந்து கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க. சரி, அமௌண்ட்டு கம்மியாக வச்சோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா கம்மி பண்ணி வச்சுருக்கோம். ஃபோர் ஃபைவ் நைன் இந்த அமௌண்ட்டுக்கு ஒன்லி உங்களுக்கு டெஸ்ட் மட்டும்தான் வெளியே கிடைக்கும். நான் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் கொடுத்து புக் மெட்டீரியல் எல்லாமே கொடுத்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் இருந்தால் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எல்லாமே. இதில் ஆல்ரெடி நமக்கு ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வீடியோஸில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எதனா வீடியோஸ் இல்லை அந்த சமயத்தில் உங்களுக்கு வீடியோ கிளாஸ் கொடுத்தா உங்களுக்கு புரியும்னு தோணுச்சுன்னா அதுக்குமே வீடியோ கிளாஸ் நான் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பேட்ச் ஸ்டார்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர், இன்றைக்கி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நமக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து கம்மிங் சண்டே. ஓகேங்களா? ரெண்டாம் தேதி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பேட்ச் வந்து இந்த அவ்வளோதாங்க. இனிமேல் ஜிஎஸ்க்கோ தமிழுக்கோ வந்து எதுவுமே வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு three month four month schedule போட முடியாது. ஏன்னா வந்து டைம் அவ்வளோதான், கொஞ்ச நாள் தான் நமக்கு இருக்குது. வந்தாலும் முப்பது நாளில் முப்பது டெஸ்ட்டு வைக்கிற மாதிரி உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வேணால் ஃப்யூச்சரில் எக்ஸாம் கிட்டே நான் பிளான் பண்ணுவேன். இது வரைக்கும் நமக்கு அந்த சிக்ஸ் மந்த் ஃபைவ் மந்த் ஷெடியூல்லாம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஜாயின் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க இதுதான் ஜிஎஸ் கடைசி பேட்ச். ஜாயின் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இதையும் மீறி இந்த வீடியோவும் தாண்டி உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அமௌண்ட் ஜி பண் ஜிபே பண்ணி நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.
தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலகிராம்லேயும் ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.